என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே! நீர் எத்துணை மேன்மை மிக்கவர்! நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. நீர்த்திரள்மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர். கார்முகில்களை தேராக கொண்டுள்ளவர். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர். காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர். தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவரே! உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூவுலகமும் படைப்புகளால் நிறைந்துள்ளது. இதோ பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள், அவற்றில் சிறியனவும் பெரியனவுமாக வாழும் உயிரினங்கள் எண்ணிறந்தன.
என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மையே நம்பியிருக்கின்றன. நீர் கொடுக்க, அவை சேகரித்துக் கொள்கின்றன. நீர் உமது கையை திறக்க, அவை நலன்களால் நிறைவுறுகின்றன. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! நீர் உமது முகத்தை மறைக்க, அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால், அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப, அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு! என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு!